அண்மைச் செய்தி. மயிலாடுதுறையில் 2 இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு சாராய விற்பனை காரணம் இல்லை என காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 2 இளைஞர்களின் உயிரிழப்பிற்கு சாராய விற்பனை காரணம் அல்ல என்று காவல்துறையினர் தெரிவிப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சாராய விற்பனையை மூடி மறைக்கும் காவல்துறை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். முன்விரோதம் காரணமாக இளைஞர்கள் ஹரிசக்தி, ஹரிஷ் ஆகியோர் கொலை செய்யப்பட்டதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளனர். சாராய விற்பனையை மறைப்பதற்காக முன்விரோதம் காரணமாக நடந்த கொலை என்று காவல்துறை விளக்கம் அளிப்பதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சாராய விற்பனையை மறைப்பதற்காக முன்விரோதம் காரணமாக நடந்த கொலை என காவல்துறையினர் விளக்கம் அளிப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மயிலாடுதுறை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுந்தரமூர்த்தி, சொல்லுங்க, காவல்துறையுடைய இந்த விளக்கத்திற்கு என்ன காரணம்? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அப்புறமா மயிலாடுதுறை அருகே முட்டம் கிராமத்துல கல்லூரி மாணவர்கள் ஹரிசக்தி மற்றும் கல்லூரி முடித்த இளைஞரான ஹரிஷ் ஆகிய 2 பேரும் நேற்று வந்து அப்பகுதியைச் சேர்ந்த சாராய வியாபாரிகள் ராஜ்குமார், தங்கதுரை, மூவேந்தன் ஆகிய 3 பேர் சரமாரியா குத்தி கொலை செஞ்சாங்க. ஏற்கனவே கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தான் தங்கதுரை, ராஜ்குமார் இவங்கெல்லாம் வந்து சாராய கேஸ்ல ரைட்ல வந்து உள்ள போயிட்டு அவங்க வந்து பெயில்ல வெளியில வந்திருக்காங்க. வெளியில வந்தப்ப அப்பகுதியை சேர்ந்த அஜய்ங்கிற ஒரு தினேஷ், அஜய் அப்படிங்கிற பசங்களோட முன்விரோதம் இருந்தது. அவங்க எல்லாம் சாராய விற்பனையை தட்டி கேட்டாங்க. அவங்கள வந்து மூவேந்தன் அடிச்சாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அப்பகுதி மக்கள் வைக்கிறாங்க, முன்வைக்கிறாங்க. ஆனா இவற்றையெல்லாம் மறைத்து விட்டு காவல்துறை சார்பில் காவல்துறை தனிப்பிரிவு ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில வந்து இந்த சம்பவம் வந்து கள்ளச்சாராயத்தினால ஏற்பட்ட மோதல் காரணமா இந்த படுகொலை நடந்திருக்கதா காட்சி ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு. இது தவறான ஒரு செய்தியாகும். ஏற்கனவே அப்பகுதியில இருந்த மூவேந்தனுக்கும் தினேஷ் என்பவருக்கும் இடையே ஒரு முன்விரோதம் இருந்து வந்தது. அந்த முன்விரோதத்துல 13ஆம் தேதி தினேஷுக்கும் மூவேந்தனுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியா நேற்று மது போதையில போன இந்த மூவேந்தன் அவரோட நண்பர்கள் ராஜதுரை அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து மது போதையில கத்தியால குத்தி இந்த 2 இளைஞர்களை படுகொலை செஞ்சிருக்காங்களே ஒழிய இது வந்து மது போதையில் நடைபெற்ற படுகொலை அன்றி கள்ளச்சாராய படுகொலை அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசர அவசரமாக இன்று காலை வந்து ஒரு விளக்க அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அப்படிங்கிற உயர் அதிகாரி நேற்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு தற்பொழுது சம்பவ இடத்துலதான் நின்றுட்டு இருக்காரு. அவர் செய்தி ஊடகங்களை சந்திச்சு ஒரு செய்தியோ மறுப்போ அவர் தெரிவிக்காம ஒரு ஆரம்ப நிலை அதிகாரியான ஒரு ஆய்வாளரை விட்டு அறிக்கை விட சொல்றது, அதுவும் ஊடகங்களுக்கு மறுப்பு விட சொல்றதுங்கிறது எந்த விதத்துல ஒரு சரியான நடைமுறைன்னு தெரியவில்லை. கடந்த ஆண்டு மங்கநல்லூர்ல மதுபான டாஸ்மாக்ல வாங்கின சரக்குல விஷம் இருந்ததா ஒரு செய்தி பரவி 2 பேர் இறந்து போனாங்க. உடனடியாக அதற்கு மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு அறிக்கையெல்லாம் வெளியிட்ட சம்பவம் நம்மளுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். அப்படி மதுபான கொள்கையில வந்து இந்த அரசை காப்பாற்றுவதற்காக உயரதிகாரிகள் செயல்படுவதா இதை கருத வேண்டியிருக்குன்னு சமூக ஆர்வலர்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. உமா, இந்த சம்பவத்திற்கு உடனடியா அதிகாரிகள் தரப்புல இருந்து விளக்கம் எதுவும் கொடுக்காமல் ஒரு மறுப்பு அறிக்கையை மட்டும் பத்திரிகைகளுக்கு அனுப்பி வைத்ததிலிருந்தே இந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்கும் முன்விரோதம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்விரோதம் என்றால் அந்த கள்ளச்சாராய விற்பனையை தட்டி கேட்ட தினேஷை வந்து காப்பாற்ற போய் தான் 2 இளைஞர்களுக்கு கத்தி கூட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையை மறைப்பதற்கு காவல்துறை முடிவு செஞ்சு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காத பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.